திருத்தணியில் தவெக மாவட்ட செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தவெக மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள டில்லி பாபுக்கு திருத்தணியில் அக்கட்சியினர் பட்டாசு வெடித்தும் மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு வழங்கினர். தவெக தலைவர் விஜய் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்களை நியமித்து வருகிறார். அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளராக திருத்தணியைச் சேர்ந்த டில்லி பாபு நியமிக்கப்பட்டார். அவருக்கு தவெகவினர் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் காசிநாதபுரம் சந்திப்பு பகுதியில் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு வழங்கினர். இதனையடுத்து அங்குள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் டில்லி பாபு மலர்மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருத்தணி பைபாஸ் ரவுண்டானாவிற்கு ஊர்வலமாக செல்ல முயன்ற கட்சி நிர்வாகிகளுக்கு அனுமதி இல்லை என்று டிஎஸ்பி கந்தன் தலைமையில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.